கடலோட அடிப்பகுதி உயர் தொழில்நுட்ப உபகரணங்களை நிறையா வச்சிருக்கு. நீருக்கடியில் கேபிள்கள் எந்த செயற்கைக்கோளையும் விட அதிக நம்பகத்தன்மையோட கண்டங்களை இணைக்குது. அவை உலகளாவிய தகவல் தொடர்புக்கு முதுகெலும்பாக இருக்குது. ஆனால் உலகளாவிய நெட்வொர்க் இன்னும் முழுமையடையலை. உலகம் முழுசும் ஒவ்வொரு நாளும் பரந்த இடைவெளிகளை நிரப்ப முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. கிரீட் கேபிள் இடுப்பு செயல்பாடு இன்னைக்கு சிறப்பாக நடந்தால் அது கிரகத்திற்கும் ஐரோப்பிய தொலைத்தொடர்புக்கும் ஒரு பெரிய படியாக இருக்கும். ஆனால் உயர் தொழில்நுட்ப கேபிள்களை இடுவது எப்போதுமே தெரியாத ஒரு பயணமாகும். இதை பற்றி ஆண்ட்ரூ ஹார்டிக் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, என்ன நடக்கும், என்ன தவறு நடக்கலாம் என்று உங்களுக்கு தெரியாது. இப்போ வானிலை எப்படி இருக்குது, நாளை எப்படி இருக்கும், எங்களுக்கு நிலையான சூழல் இருக்குதா இல்லையா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சிறிய வாய்ப்பு கிடைத்ததா, வானிலை மாற்றங்கள் என்ன, மனித மற்றும் இயந்திர கருத்தாய்வுகள் பிழைகளை குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் சமன்பாட்டில் இன்னும் கொஞ்சம் பதற்றத்தை ஏற்படுத்தும் காரணிகளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். கடற்கரையிலிருந்து திறந்த கடலுக்குள்ளே போகிற முதல் கிலோமீட்டர் குறிப்பாக தந்திரமானது. பொறியியலாளர்கள் ஒரு சிறப்பு இயந்திரத்தை இயக்குறாங்க, அகழி, ஒரு உண்மையான நீர்க்கடியில் ஒரு கலப்பை. இது நீருக்கடியில் கேபிளை கடலுக்கு அடியில் 2 மீட்டர் புதைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் எப்பவும் ஆபத்து இருக்குது. பிரச்சனை என்னன்னா, நங்கூரங்கள் அல்லது இழுவை வலைகள் அவர்களுடைய கடின உழைப்பை ரத்து செய்யலாம். இதை தடுக்க அகழியினுடைய ராட்சச 4 டன் செயின்சா பாதையில் இருக்கிற எல்லாத்தையுமே அழிக்கணும். பழைய கயிறுகள், குப்பைகள், அப்புறம் பாறைகள் எல்லாத்தையும் இந்த ஹைட்ராலிக் சூப்பர் கலப்பை மூலம் வெளியே தள்ளணும். இதை பற்றி ஹார்டிக் என்ன சொல்கிறாருன்னா, இது தெருவை தோண்டுவதற்கு அல்ல, கல்லை வெட்டுவதற்கு ஒரு கிரைண்டரை பயன்படுத்துவதை போன்றது. நிச்சயமாக நான் இவ்வளோ தூரம் போக விரும்புகிறேன். நிலப்பரப்பு எவ்வளோ கடினமாக இருக்குது அப்படிங்கிற பல்வேறு காரணிகள் இங்கே செயல்படுது அப்படின்னு சொல்கிறாரு. அகழி பாறையை வெட்டுறது இது நிமிஷத்துக்கு 2 சென்டிமீட்டர் வேகத்தை அடையுது. ஆனால் பொறியாளர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஹர்டிக் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வரைக்கும் நல்லா இருக்குது, இப்போ நல்ல வேகத்தில் போயிட்டுருக்கு, மேலும் பல தடைகளை நாங்கள் எதிர்பார்க்க விரும்பலை அப்படின்னு சொல்கிறார். அகழி திறந்த கடலை அடைந்ததும் சிறப்பாக பொருத்தப்பட்ட கப்பல்கள் ஃபைபர் ஆப்டிக் கேபிள்களுடைய பெரிய ரீல்கள் மூலம் வேலையை எடுத்துக்கொள்கிறது. அவை மேற்பரப்புக்கு அடியில் 1200 மீட்டர் வரைக்கும் புதஞ்சிரும். 1 மில்லியன் கிலோமீட்டருக்கும் அதிகமான உயர் தொழில்நுட்ப ஃபைபர் ஆப்டிக் கேபிள்கள் ஏற்கனவே உலக பெருங்கடல்களை கடந்து உண்மையான நீருக்கடியில் தகவல் சூப்பர் ஹைவேயை இது உருவாக்குது.